ஹலோ வாங்கோ, இன்றைக்கு ஒரு புது வீடியோவில் என்ன கேட்டால், நான் நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தேன். நான் என்ன கேட்டால், அமெரிக்கா சொல்லியிருக்கு தங்களோட ஆயுதங்களை ரஷ்யா மேலே பாவிக்கலாம்னு சொல்லி, அடாம்ஸ் ஏவுகணம் நீங்கள் பாவிங்கோன்னு சொல்லி சொல்லியிருந்தது. அதால் நேற்று உக்ரைன் ஆறு ஏவுகணையில் ஏவி இருக்கணும் அந்த அடாம்ஸ் ஏவுகணையை ரஷ்யா மேலே. அதில் அஞ்சை ரஷ்யா சொல்லியிருக்கு தாங்கள் எஸ் நானூறு மூலம் தடுத்து நிறுத்திட்டோம்னு சொல்லி. ஒன்று தடுத்து நிறுத்தின இடத்துல அது இந்த பாகங்கள் ஒரு ஆயுத களஞ்சி மேலே விழுந்து வெடிச்சு தரணும் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கோம். அதில் எந்த உண்மை எங்களுக்கு தெரியாது. ஸோ அதால் இப்போ கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை இருக்குது. என்ன கேட்டால், ரஷ்யா உடனே உடனடியாக முக்கிய அதிகாரம் இல்லாத வரவழைச்சு ஒரு பூமியில் கையெழுத்து போட்டுருக்கிறா. என்று கேட்டால், இதுவரை காலமும் அணு ஆயுதம் தங்கள் மேலே யாரையும் தாக்குதல் நடத்தினா தான் நாங்கள் அணு ஆயுதம் எடுப்போம்னு சொல்லி இதுவரை காலம் இருந்த அந்த இதிலிருந்து விலகி, இப்போ எங்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டாலே நாங்கள் எங்கள் அணு ஆயுதங்களை பாவிக்கலாம் என்று சொல்லி இதில் கையெழுத்து போட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு இப்போ அதிகாரிகள் எல்லாம் முக்கிய அதிகாரிகள் எல்லாரும் வரவழைச்சு அதுக்கு முன்னால் அதை கையெழுத்து போட்டுட்டார். இப்போ அதால் கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை இருக்குது. என்னென்று கேட்டால், வெளிநாடுகள் மேற்கத்திய நாடுகளால் எது அச்சுறுத்தல் பெறும் பட்சத்தில் அவையில் அவையில் அடிக்கணும் என்ற கட்டாயம் இல்லை. அணு ஆயுதங்கள் இல்லை வேறு ஆயுதங்களால் ரஷ்யா ரஷ்யாவை தாக்கணும் என்று முக்கியம் இல்லை. அச்சுறுத்தல் ஏற்பட்டாலே அவையில் தங்கள் தற்காப்புக்காக தங்கள் ஏவுகணை பாவிக்கலாம் என்று சொல்லி கையெழுத்து வச்சிருக்காரு. இப்போ அதால் கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை இருக்குது. உண்மையாகவே எங்களுக்கும் பயமாக தான் கிடக்கு. என்ன நடக்க போதோ, நித்திரையில் நித்திரையில் நடக்கவே வெடிக்குதா இல்லை வெடிக்கலையா இல்லாட்டி நடக்க போதும் தெரியாது. உண்மையாக ஒன்றரை மாதம் தான் இன்னும் அமெரிக்க ஜனாதிபதி பதவியில் இருக்கிறார். அதுக்கிடையில் இந்த ஆயுதத்தை ஏன் அனுமதிச்சாருன்றே தெரியாது. இந்த ஆயுதம் அனுமதிச்சபடியாக தான் இங்கே இவ்வளோ பிரச்சனை. இன்னும் ஒன்றரை மாதம் தான் அவற்றை அதிகாரம். ஒன்றரை மாதத்துக்கு பிறகு ட்ரம்ப் பெற போகிறார். அதுக்கிடையில் இந்த ஆயுதத்தை கொடுத்துருக்கார். நல்ல ஆழம் ஜெர்மனி இன்னும் அந்த என்ன சொல்ற டவுரஸ் என்ற ஏவுகணை இன்னும் கொடுக்கல. அது கொடுத்தால் அது இன்னும் கூடுதலான அழிவுகளை கொண்டு வரும். ஆனால் அது இன்னும் கொடுக்கல. எங்களுடைய பிரதமர் சொல்லிக்கிறார், நான் தரமாட்டேன், அது தந்தால் அது வேறு பெரிய பாரதமாக பிரச்சனை வரும் என்று. உண்மையாகவே நாங்கள் இந்த ஐரோப்பாவில் உள்ள மக்கள் எத்தனை மக்கள் இதில் பற்றி தெரியுமோ ஐயா, பயந்து தான் இருக்கிறோம். பார்ப்போம் அடுத்தடுத்த என்ன நடக்க போகுது.